அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். மனிதர்களாக பிறந்த அனைவருமே பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அப்படி இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் கடன் பிரச்சனை என்பது அதிகமாக இருக்கிறது. கடன் தொல்லை ஏற்பட்டாலே வீட்டில் எல்லா விதமான பிரச்சனைகளும் வந்துவிடுகிறது அல்லவா? என்னதான் நாம் கடனை அடைக்க முயற்சி செய்தாலும் ஏதாவது ஒரு வகையில் தடைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். எனவே இத்தடையை நீக்கி கடன் பிரச்சனையை போக்கக்கூடிய பரிகாரம் ஒன்றினை பற்றித்தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போறோம். அது என்ன பரிகாரம்? வாங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த பரிகாரத்தை நீங்க தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் செய்யணும். அப்படி செய்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். மேலும் உங்களுக்கு என்ன வகையான பிரச்சனை இருக்கிறதோ அப்பிரச்சனை தீர முயற்சிகளும் தொடர்ந்து எடுத்துக்கொண்டே இருங்க. பிரச்சனைகள் தீர பரிகாரமும் செய்து கொண்டு அதற்கான முயற்சிகளும் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அதனுடைய பலன் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே உங்களுக்கு கிடைக்கும். இந்த பரிகாரத்துல முக்கியமா ரெண்டு பொருட்களை எடுத்துக்கங்க. ஒன்று கண்ணாடி டம்ளர், இன்னொன்று கல்வுப்பு. கண்ணாடி டம்ளர்ல ரெண்டு ஸ்பூன் அல்லது ரெண்டு கைப்பிடி கல்வுப்பினை சேர்த்து கொள்ளுங்க. பின் அதுல தண்ணீரை நிரப்பிக் கொள்ளுங்க. இதனை இரவு தூங்கும் போது உங்கள் படுக்கைக்கு அருகில வைத்துக் கொள்ளுங்க. மறுநாள் காலையில இதனை எடுத்து யாரும் நடக்காத இடம் அல்லது நீர்நிலைகள்ல ஊற்றிவிடுங்க. இந்த மாதிரி நீங்க தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் செய்து வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு சிறந்த பலன் கிடைக்கும். இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோடு செய்து பாருங்க. இந்த பரிகாரத்தோடு உங்கள் பிரச்சனை தீர்வதற்கான முயற்சிகளையும் செய்து கொண்டே இருங்க. இப்படி செய்து வரும்போது நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனை தீர்வதற்கான ஒரு நல்ல வழி கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்து பாருங்க. உங்களுடைய பிரச்சனை தீர்ந்து மகிழ்ச்சியாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.